நீங்க பண்றதெல்லாம் கரெக்டா? நீங்க பண்றதெல்லாம் கரெக்டா? அதான் ரெண்டு டீம் இருக்கீங்களா, எங்க டீம் எதுக்கு வர்றீங்க? இது இப்படி சொன்னா நல்லா இருக்காது. அன்சி அக்கா மாதிரி சொல்லட்டுமா? எங்க டீம்னா ஆஹா, உங்களுக்குன்னா ஓஹோவா அப்படிங்கிற மாதிரிதான் நீங்க பண்ற கதை இருக்கு. மக்களே, முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோல என்ன நடந்துச்சுன்னு பாக்குறது முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்கேன். சோ முதல்ல என்ன அப்படின்னா, ப்ரோமோல பிங்க் டீமும் பொழந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரோமோ வந்து வந்திருக்கு. இதுல என்ன நம்ம பேச வேண்டியது இருக்குன்னா, அதை பொழந்தாங்களா பொழக்கலைங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஏம்மா பவித்ரா அம்மா, நீங்க பண்றதெல்லாம் ரைட்டா அப்படின்னு கேட்டீங்களே, அப்ப நேத்து ரெட் டீமை கூட கூட்டிக்கிட்டு அந்த முட்டா துர்க்கடி பயிலோட அவங்களுக்கு எடுத்து போடுற கல்லெல்லாம் உங்களுக்கு எடுத்து போட்டுட்டு அவங்க ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லாம உங்களை ஜெயிக்க வச்சாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள பொழக்கும் போது அன்சிதா என்ன பண்ணீங்க? எடுத்துட்டு முடியாது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்ப எப்படி நடிக்கிறா அதை நீங்க சொல்றீங்க. நன்னா பண்றேல்மா, நன்னா பண்றேன், ரொம்ப நன்னா பண்றேன், பேஷா பண்றேல்மா நீங்க. நடிக்கிறா, என்ன நடிக்கிறா? என்ன நேத்து அதான் உங்களை மாதிரிதான் அன்சிதா மேடம் நீங்க சொல்ற டைலாக் தான். அவங்களுக்குன்னா ஆஹா, இல்ல உங்களுக்குன்னா ஓஹோவா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சோ இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மையை கொடுத்து விட்டுருக்காங்க. சோ அந்த பொம்மை யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து இப்ப யார்கிட்ட இல்லையோ அவங்க வந்து வெளில போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். சோ ஆளுக்கு ஒரு பொம்மை, மூணு டீமுக்கு ஒரு பொம்மை. அதுல ஒருத்தவங்கள்ட்ட பொம்மையை வந்து அவங்க புடுங்கணும். அது என்னன்னா, நீங்க அடிச்சுக்கிறது பத்தலடா, இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணிருக்காரு பிக் பாஸ். சோ இதுதான் இந்த ப்ரோமோல அந்த பொம்மையை புடுங்கும் போதான் சில பல சச்சரவுகள்லாம் நடக்குது. சோ இந்த சச்சரவுகள்ல இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் ஒரே ஆன்சர் இது மட்டும்தான். என்னோட கேள்வி இது மட்டும்தான். உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு பேசுறது எப்படி? அடுத்தவனை நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்றீங்க, நீங்க என்ன பண்றீங்க? அஞ்சுதான் பவித்ரா ஜனனி அவர்களே, நேத்து ரெண்டு டீமா சேர்ந்து ப்ளூ டீமை போட்டு அடிக்கும் போது நீங்க பாத்துட்டு வேடிக்கை தானே பாத்தீங்க மேடம். இன்னைக்கு வந்து அதான் ரெண்டு டீம் இருக்கீங்களே, நீங்க அடிச்சுக்க வேண்டியதானே. நீங்க அடிச்சுட்டு ஒருத்தன் ஒருத்தன் மாத்தி அடிச்சு காலியானீங்கன்னா நாங்க கேம ஜெயிச்சுட்டு போயிருவோம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் மேடம்? இதுதான் என்னோட கேள்வி மேடம். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க மக்களே. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இவ்வளவுதான், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.